வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய மிக பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் பணியாற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற காரியத்தை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக பணியாற்றுகிறதற்கான தகுதி என்ன என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக ஆண்டவரை புகழ்கிறதுனால் ஆண்டவருக்கு பணி செய்கிறோம் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் இறக்கிற பொழுது உயிர்க்கிறோம், அப்படித்தான் நாம் பணியாற்ற தகுதி பெறுகிறோம் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக மனிதரை ஆண்டவரிடத்தில் சேர்க்கிறதே பணியாற்றுகிறது. முதல் வாசகம் நமக்கு ஏசாயா இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே ஊசியா ராஜா இறந்த நாளில் ஏசாயா ஆண்டவரை கண்டு அவராலே அழைப்பு பெறுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர் ஆண்டவரை பார்க்கிற பொழுது ஆண்டவர் உயர்ந்தவராய் அரியணையில் இருக்கிறதை பார்க்கிறார். ஆண்டவர் கடவுள் இறைவன் நம்முடைய எண்ணங்களில் உயர்ந்தவராய் இருக்கிறார். நம்முடைய எண்ணங்களை காட்டிலும் உயர்ந்தவராய் இருக்கிறார். அவர் உயர்ந்த உன்னதமான நிலையில் இருக்கிறார். அந்த ஆண்டவர் அவரை சுற்றி இருக்கிறவர்கள் ஆண்டவரை தூயவர் தூயவர் என்று பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செருபீன்கள் அப்படித்தான் அங்கே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பாடலின் சத்தம் உரக்க இருந்ததினாலே மண்ணுலகமும் அதன் மாட்சியால் நிறைந்திருக்கிறது என்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் தூயவராயிருக்கிறார். ஆண்டவர் தூயவராய் இருக்கிறார் என்கிற எழுப்புதல், என்கிற சத்தம், என்கிற உறுதிப்பாடு இந்த உலகம் முழுவதிலும் நிறைந்து காணப்படுகிறது. அதைத்தான் மண்ணுலகம் அவர் மாட்சியால் நிறைந்துள்ளது என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது.
ஏசாயா இறைவாக்கினர் தன்னுடைய தூய்மையற்ற நிலையிலும் ஆண்டவரை பார்க்கிறார். ஆண்டவரை பார்க்கிற பொழுது, ஆண்டவரை அவர் கண்கொண்டு பார்க்கிற பொழுது தன்னுடைய தூய்மையற்ற நிலை அவருக்கு தெரிகிறது. அதனாலே அவர் அப்படி அறிக்கை பண்ணுகிறார், நான் ஆண்டவரை கண்டேன், நான் இறந்து போவேனே என்று. ஆண்டவர் எல்லாரையும் பார்க்கிறார். எல்லோரும் ஆண்டவரை பார்க்க முடியும். ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பொழுது அவரிடத்திலிருந்து வருகிற நெருப்பு செருபீங்கள் கொண்டு வந்து நம்முடைய நாவை தொட்டு, உள்ளத்தை தொட்டு, நம்முடைய எண்ணங்களை தொட்டு நம்மை தூய்மைப்படுத்துகிறது. எப்படி ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து வந்த செருபீன்கள் ஏசாயாவினுடைய நாவினை தொட்டு அவரை பரிசுத்தப்படுத்தினது போல ஆண்டவருடைய பிரசன்னம் தூதர்களாக நம்மிடத்திலே வந்து நம்மை தொட்டு நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. நாம் பரிசுத்தப்பட்ட பொழுது, தூய்மை அடைகிற பொழுது, தூய்மையான பொழுது ஆண்டவரின் பணியை செய்ய நாம் தயாராகிறோம், தகுதி பெறுகிறோம் என்கிற காரியத்தை முதல் வாசகம் மிக தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. திருப்பாடல் வழியாக ஆண்டவருடைய பணியை நாம் எப்படி செய்கிறோம் என்கிறதனை பார்க்கிறோம். கோவிலை நோக்கி முழு மனதோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். கோவில் என்றால் உன் ஊரில் இருக்கிற கோவில் அல்ல, சில திருத்தலங்கள் அல்ல. உன்னுடைய மனம் என்கிற கோவில், உன்னுடைய புத்தி என்கிற கோவில், உன்னுடைய நினைவு என்கிற கோவில். கோவில் என்றால் கோ அரசன், இல் இருக்கிற இடம், ஆண்டவர் இருக்கிற இடம்தான் கோவில். ஆண்டவர் உனக்குள் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதினாலே உன் நினைவுகளில், உன் எண்ணங்களில், உன் மனதில் தான் ஆண்டவர் இருக்கிறார். அதனாலே அந்த திருக்கோவிலை நோக்கி முழு மனதோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனெனில் அவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி சாய்த்து நமக்கு வலிமை தந்திருக்கிறார். நாம் ஆண்டவரை நோக்கி கதறாவிட்டாலும் நம்முடைய இருதயத்தில் எழுகிற வலிமைக்கான எண்ணங்கள் நமக்குள் இருக்கிற ஆண்டவர் நோக்கி நமக்கு அதை தந்திருக்கிறார். இப்படி ஆண்டவர் தந்திருக்கிறதினாலே அவருடைய பேரன்பும் உண்மையும் அவருடைய பெயரையும் வாக்கையும் மேன்மைப்படுத்தி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி ஆண்டவரை நமக்குள்ளே கொண்டிருக்கிற நாம் அவரை போல பேரன்பும் அவரை போல உண்மையுடையவர்களாகவும் நாம் இருக்கிற பொழுது அவருடைய பெயரும் அவருடைய வாக்கும் நிலைப்பட்டது போல நம்முடைய பெயரும் நம்முடைய வாக்கும் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கும் என்கிறதை நம் இந்த வாசகத்தின் ஊடாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரின் வாக்குகளை மன்னர்கள் புகழ்கிறார்கள் என்று சொல்லுகிறது வேதம். ஆண்டவருடைய வாக்கை மன்னர்கள் என்றால் இந்த உலகத்தின் ராஜாக்கள் அல்ல, நீயும் நானும் தான் ஆண்டவருடைய மன்னன். மனதை உடையவன் மன்னன். யார் யாரெல்லாம் ஆட்சி புரிகிறார்களோ அவர்களெல்லாம் மன்னர். நாம் நம்முடைய சரீரத்தை ஆட்சி பண்ணுகிறோம். நமக்கு மனம் இருக்கிறது, நம்முடைய மனம் நம்முடைய சரீரத்தை ஆட்சி பண்ணுகிறது. நாம் ஆட்சி செய்கிறோம். நமக்கு கீழாய் கொடுக்கப்பட்டவர்களை நாம் ஆட்சி பண்ணுகிறோம். நாம் ஒரு சிலரால் ஆட்சி பண்ணப்படுகிறோம். மன்னர் ஆண்டவரின் வாக்குகளை புகழ்கிறார்கள். ஆண்டவரை அனைத்தையும் ஆளுகிறவருடைய வாக்குகளை நாம் புகழ்கிறோம். அவர் நம்மை கைவிடாமல் இந்நாள் வரையிலே காப்பாற்றி வந்திருக்கிறார். நாம் நினைக்கிறோம் நாம் தான் நம்மை மிக பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுகிறோம் என்று சொல்லி. சத்தியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய ஆவி, நமக்குள் இருக்கிற ஆவி நம்மை பாதுகாத்து நம்மை அறியாதபடியே அது நம்மை அழைத்து செல்லுகிறது, நடத்தி செல்லுகிறது. அதனாலே அந்த ஆண்டவரை இப்படி நாம் புகழ்கிறதுனாலே ஆண்டவருக்கு பணி செய்கிறோம் என்கிறதனை திருப்பாடல் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது வாசகத்திலே பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிற பொழுது மிக தெளிவாக எழுதுகிறார். இந்த ஆண்டவருடைய பணி என்கிறது இறந்து உயிர்க்கிறதினாலே சம்பவிக்கிறது என்கிறதை அவர் சொல்லித் தருகிறார். நற்செய்தியை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தால் மீட்பு. நற்செய்தி, நல்ல செய்தி, நல்ல செய்தியை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறதினாலே, கேட்கிற நல்ல செய்தியை இது எனக்குத்தான் தரப்பட்டது என்று உணர்ந்து அதை பற்றி கொண்டிருக்கிறதினாலே நாம் மீட்படைகிறோம். நற்செய்தி என்ன? பாவங்களுக்கு இறந்து உயிர்த்தெழுகிறதே நற்செய்தி. ஆண்டவராகிய இயேசு நம்முடைய பாவங்களுக்காக இறந்து பாதாளத்திலே இறங்கி உயிர்த்தெழுந்தார் என்ற சம்பவம் தான் நாம் இந்த நாட்களிலே அறிவிக்கப்படுகிறது, நமக்கு அறிவிக்கப்படுகிறது, நாம் அறிவிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக இறந்து உயிர்த்தெழுந்தது போல நாமும் நம்முடைய பாவங்களிலே இறந்து உயிர்த்தெழ வேண்டும். அடுத்தவருடைய பாவங்களுக்காகவும் நாம் இறந்து உயிர்த்தெழ முடியும் என்கிற மேன்மையான சத்தியமும் இதிலே அடங்கி இருக்கிறது. பாவம் என்கிறது ஆண்டவர் அழைத்திருக்கிற அழைப்புக்கு மாறான வழி, மாற்றான போக்கு. இறப்பு என்கிறது அந்த தவறான போக்கிலிருந்தும் தவறான வழியிலிருந்தும் வழி விலகி திரும்பி நேர்த்தியான வழிக்கு நேராக திரும்புகிறது இறப்பு. அந்த வழியை விட்டு விலகுகிறது இறப்பு. உயிர்ப்பு என்பது அழைப்புக்கு ஏற்ற வழி. ஆண்டவர் எதற்கென்று உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற அறிவை அறிந்து நல்ல செய்தியை பிடித்து, நல்ல செய்தி என்கிறது, நற்செய்தி என்கிறது ஆண்டவர் எந்த காரியத்திற்காக என்னை அழைத்திருக்கிறார் என்பதனை உணர்ந்து அதன்படி அந்த அழைப்புக்கு ஏற்ற வழியை வாழுகிறதே உயிர்ப்பு என்கிற சத்தியம் மிக தெளிவாக இந்த நாளின் இரண்டாவது வாசகத்தின் வழியாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. நற்செய்தி வாசகம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லித் தருகிறது. சம்பவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நற்செய்தியிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளிலும் வருகிற நிகழ்வுகளை வெறும் நிகழ்வுகளாக எடுத்துக்கொள்ளாமல் அவைகளை உவமையாக சொல்லித் தருகிற பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தரப்பட்டிருக்கிற சம்பவம், ஆண்டவரை ஜனங்கள் நெருக்கினார்கள். ஆண்டவர் படகின் மேலே ஏறி ஜனங்களுக்கு கற்பித்தார். பேதுரு ஆண்டவர் அருளின செல்வாக்கை பயன்படுத்தாமல் ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய பாவ வாழ்க்கை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் ஆண்டவருடைய ஊழியக்காரனாக சேருகிறார், ஆண்டவரை பின்தொடர்கிறார் என்கிற சம்பவத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆனால் இந்த சம்பவத்தை சம்பவமாக எடுத்துக்கொள்ளாமல் ஆண்டவர் நமக்கு தருகிற பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி என்றால், அங்கே கற்பிக்கப்படுகிறதை ஜனங்கள் கேட்டார்கள். ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார், ஜனங்கள் கேட்கும்படியாக வந்தார்கள். எல்லோரை பற்றியும் இங்கே பேசாமல் நாம் பேதுருவை பற்றி மட்டும் இங்கே பேசுகிறோம். ஆண்டவர் கற்பிக்கிறார். சீமோன் பேதுருவின் படகிலிருந்து அவர் கற்பிக்கிறார். அவர் சத்தமிட்டு ஜனங்களுக்கு கற்பித்ததை பேதுரு சீமோன் நிச்சயம் கேட்டார். கேட்டதை குறித்து அவர் ஆலோசித்தார். கேட்ட மாத்திரத்தில் அவர் ஆலோசனை பண்ண தொடங்கினார். ஆண்டவருடைய வருகை நல்ல செய்தி செல்வத்தை கொண்டு வந்தது. இரா முழுவதும் அவர்கள் கடினப்பட்டும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆண்டவர் வந்த பொழுது, நற்செய்தி வந்த பொழுது அவர்களுக்கு தேவையான செல்வம், படகுகள் நிறைய மீன் உண்டாயிற்று. செல்வம் நிறைவான பொழுது அந்த செல்வத்தின் வெறுமை தோன்றி, இந்த உலகத்தின் செல்வத்தின் வெறுமை தோன்றி நான் பாவி என்று சீமோன் பேதுரு உணர்கிறார். சீமோன் பேதுருவுக்கு இந்த உலகத்தின் செல்வம் வந்த பொழுது இதில் ஒன்றுமில்லை, பாவி நான் என்கிற உணர்வு மேலோங்கிற பொழுது ஆண்டவரிடத்தில் என்னை விட்டு விலகும் என்று சொல்லுகிறார். ஆனால் தேவனுடைய பிடிமானம் அங் அப்படி நடக்கிறது அல்ல.
அவர் ஆண்டவரை பின்தொடர்கிறார். ஆண்டவருக்காக மனிதரை பிடிப்போராய் உன்னை மாற்றுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லி அவரை கொண்டு போகிற சம்பவத்தை பார்க்கிறோம். மிகச் சுருக்கமாக மிக தெளிவாக ஆண்டவருடைய வசனம் நமக்கு பேசியிருக்கிறது. பணியாற்ற தகுதி பெறும்படியாக நாம் தூய்மைப்படுத்தப்படுகிறோம். நாம் தூய்மைப்பட்ட பொழுது, தூய்மைப்படுகிற பொழுது ஆண்டவரை புகழ்கிறதுனாலே, அவர் செய்த நன்மைகளை நினைக்கிறதுனாலே, ஆண்டவருடைய பேரன்பையும் அவருடைய உண்மையுமாய் வாழுகிறதினாலே நாம் ஆண்டவருக்கு பணியாற்றுகிறோம். இப்படி வாழ்கிற வாழ்விலே ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு இறந்து நாம் உயிர்ப்பு அடைகிறோம். இப்படி நாம் ஒரு நிலையில் இறந்து மற்ற நிலையில் உயிர்த்து நாம் நம்மை ஆண்டவரிடத்தில் சேர்க்கிறோம். நம்மோடு கூட பயணிக்கிறவர்களையும் நம்முடைய முன்மாதிரியான வாழ்க்கையினாலே மனிதரை ஆண்டவரிடத்தில் சேர்க்கிறோம் என்கிற காரியங்களை இந்த வார வாசம் நமக்கு கற்றுத்தந்து நாம் ஆண்டவருக்கு பணியாக்க அழைக்க பணியாற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற காரியத்தை உணர்த்தி தருகிறது. ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல இறை வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் வாசகங்கள் ஊடாக நாங்கள் தூய்மை அடையும்படியாக ஆண்டவருடைய நெருப்பு எங்களை தொடுகிறது. உம்முடைய வாக்கும் உம்மை காண்கிற பார்வையும் உம்மை நோக்குகிற பொழுது நாங்கள் தொடப்படுகிறோம் என்கிற சத்தியத்தையும் நீங்க உணர்த்தி இருக்கிறதுனால உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை பார்த்த மாத்திரத்தில் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் ஆண்டவரே நாங்கள் புகழ்ந்து நாங்கள் உமக்கு பணியாற்றுகிற கிருபையை நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. உம்மை பார்த்து உம்மை புகழுகிற பொழுது ஆண்டவரே, எங்களுக்குள்ளே காணப்படுகிற எல்லா பாவமான காரியங்களும் இறந்து மற்றொரு உயர்ந்த நிலைக்கு நாங்கள் உயர்கிறோம், உயர்த்தப்படுகிறோம், உயிர்ப்பிக்கப்படுகிறோம் என்கிறதனை உணர்ந்து ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய பாவ வாழ்க்கையை விட்டு உயிர்ப்பிக்கப்படுகிறதுனாலே நாங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம். எங்களை பார்க்கிறவர்கள் ஆண்டவரிடத்திலே வரவும் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வும் ஆண்டவரை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு ஆண்டவராய் மாறுகிறதை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கேட்ட வசனத்தின்படி நடக்கிற கிருபையை நீர் எங்களுக்கு தருவீராக. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.